Lovable subscribers and dear audience, welcome back to our channel. இசிஆரில் ஒரு வீடு அப்படின்னா எல்லாத்துக்குமே அது கனவு தான். One path housing and constructions அதுக்கு வந்து ஒரு வழியை ஏற்படுத்தி தராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் இசிஆரோட மெயின் ரோட்டில் அந்த பெட்ரோல் பம்ப் இருக்குது, அது ஒட்டியே இருக்குது. ON ROAD சைட்டாகவே இந்த ப்ராஜெக்டை தராங்க. பாருங்க, சுற்றி அதில் பார்த்துட்டு டென் ப்ளஸ் அம்யூனிட்டிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஸ்கேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க, ரோடு பிளாக் டாப்பில் தந்திருக்காங்க. பக்கத்துலேயே பாருங்க, கம்ப்ளீட் ரெசிடென்ஸ், சுற்றி வீடுங்கள்லாம் இருக்குது. அதுவும் அப்பார்ட்மெண்ட் இருக்குது பாருங்க, பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அவென்யூ ட்ரீஸ் வச்சிருக்காங்க. ஆமாம், லேஅவுட்டோட பேர் அவென்யூ பார்க் அட் இசிஆர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அவென்யூ பார்க் அப்படின்றதுல வந்து டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவலோட இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ப்ராஜெக்ட் பாருங்க, அழகா சிலு சிலுன்னு இசிஆரோட காற்று, கிரவுண்ட் வாட்டர் கேட்கவே வேணாம். இசிஆரில் எப்பவுமே கிரவுண்ட் வாட்டர் ரொம்ப போர்ட்டபுளாக இருக்கும் அண்ட் then ஸ்வீட்டாகவும் இருக்கும். ஸோ பேங்க் லோன்ஸ் இதில் பண்ணி தராங்க. ஆமாம், எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பிளாட் ஸ்டார்ட் ஆகுது. சிக்ஸ்டீன் லேக் ருபீஸ் வந்து பிளாட்ஸ் நம்ம இதில் வாங்கிக்க முடியும். எயிட்டி பர்சன்ட் பேங்க் லோன். ஓ, உள்ளேயே வீடு கட்டியிருக்காங்க பாருங்க. அதுவும் கிரவுண்டு ஃபர்ஸ்ட்டு செகண்ட் ஃப்ளோரில் பாதியும் கட்டி தான் அந்த வீடு கட்டியிருக்காங்க. அப்படி பாருங்க, மெயின் ரோடு ஒட்டியே அப்படி இந்த லேஅவுட் வந்து இருக்குது. ஸோ இந்த லேஅவுட்டில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் பண்ணிடாதீங்க உறவுகளே. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பாட் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஏன்னா பாண்டிச்சேரிக்கும் chennai க்கும் நடுவில் மிட் பாயிண்ட் தான் புதுப்பட்டினம். புதுப்பட்டினத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. ப்ரொமோட்டர் நம்பர் தான் டேரெக்டாக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், அவங்கள கூப்பிட்டு பேசுங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஆஃபர்ஸ் ஏதாவது இருந்தது, கார்னர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்குது, மெயின் ரோட் ஃபேஸிங்கில் பிளாட்ஸ் வேணும் அப்படின்னா கூட அவங்க வந்து உங்களுக்கு பண்ணி தருவாங்க. இந்த பாருங்கள், எல்லாம் டு பிளாட்டை நீட்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா நீட் மார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இபி லைன்ஸ் டேரெக்டாகவே இருக்குது. பக்கத்தில் எல்லாம் வீடுகள்லாம் இருக்குது பாருங்கள். எல்லாம் சர சரையாக வந்துட்டு இருக்காங்க மக்கள். அங்கே பிளாட்டை வந்து பார்க்குறதுக்கும் புக் பண்ணுறதுக்கும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ நீட்டாக தான் இருக்குது. Keep subscribing and watching our channel. Thank you for watching our channel.